உழவனே உலகில் முதன்மையானவன், ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம். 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 உழவனே உலகில் முதன்மையானவன், ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
ஓம் காமதேனுத்தாயே, ஓம் காயத்ரி ரூபமே, ஓம் மூலகம் நீயே, ஓம் நோய் காக்கும் குமரியே மாதாவே, ஓம் மனம் இறங்கி வந்தருள்வாய், ஓம் மங்களம் தந்தருள்வாய், ஓம் மருத்துவம் புரிந்திடுவாய், ஓம் ஞானத்தை தந்திடுவாய், ஓம் ஞான சக்தி ரூபமே, ஓம் பூவடிவில் காட்சி தரும் சக்திகளே, ஓம் நுனி கொம்புதனில் தீர்த்தங்களே, நாசியின் மேலே கணபதி, ஓம் மேல் நாசிகளில் முருகனே, கால் இரண்டில் இமய விந்தியர்களே, ஓம் பின்கால் இரண்டில் பர்வதமே, கரத்தின் நுனியில் நாகலோகத்தாரே, ஓம் முளைதனில் சமுத்திரராஜனே, ஓம் மனிதனில் அமுத சாகரமே, ஓம் வால் மயிர்தனில் சூரிய ஒளியே, ஓம் எலும்பில் எழுந்தருளும் யாகங்களே, ஓம் அஷ்டதிக்கு உருவனும் நீயே, ஓம் கோமயம் தனில் கங்கை, ஓம் நவக்கன்னியரின் சக்தியே, ஓம் பதினெட்டு சக்தியே.
தளமையும் கழுத்தீலா ஒரு துன்பமில்லாத வாழ்வும் அன்பும் உதவி பெரிய தொண்டருடைய கூட்டும் கண்டாய். அலையாழி அரித்துயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருவார்.
சிவா திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
நீ ஃபஸ்ட்டு சொல்லு, வாங்கிக்கலாம்.
எடு வரும், எடு வரு. வெற்றிவேல் முருகன்.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா. அங்காடிகள் ஓபன் பண்ண போறாங்க.
சார் ஒரு நிமிஷம் எல்லாரும் இங்க பாருங்க.
அவ்வளோதான், கட் பண்ணலாம்.
கேக் கட் பண்ணும்போது எல்லாம் கிளாப் பண்ணுங்க.
கட் பண்ணுங்க.
அப்படியே அப்படியே நடந்து வாங்க, வலது கால வச்சு நடங்க.
கூட்டமைப்பு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி வருகிறோம். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆற்காடு அரிசி திருவிழா என்ற பெயரோடு தொடர்ந்து நிகழ்ச்சிகளை இதுவரை எட்டாவது ஆண்டாக, ஏழு ஆண்டுகள் முடிந்து எட்டாவது ஆண்டாக நடத்தி வருகிறோம். இந்த அரங்கினை நமது ஆற்காட்டின் ஆற்காட்டின் செல்ல மகனாக வலம் வரக்கூடிய திரு கணேஷ் அவர்களும்
அம்மா, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. கிளாப் தட்டுங்க, கிளாப் தட்டுங்க.
அடுத்து நமது காய்கறி கண்காட்சி அரங்கும் இவ்வளவு லேட்டா வைப்பீங்க. அரங்கத்தினை அருமை சகோதரர் சுரேஷ் ராஜா அவர்கள் திறந்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Okay sir, ready sir, clap sir. Sir இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஓகே சார், சார் கட் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
சார் அனைவருக்கும்.
உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம். உழவனே உலகில் முதன்மையானவன்.
ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம். உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம். உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம். உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம். உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம். உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம். உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம். உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.
Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கடை சும்மா பிரம்மாண்டமா ஓப்பன் பண்ணிருக்கோம். ஃபார்ட்டி எய்ட் செலிப்ரேஷன் முன்னிட்டு இங்க ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதை இன்னோஸ் பிராண்டா பதினோரு பிராண்ட் கொண்டு வந்திருக்கோம். அதுல இன்னைக்கு பார்க்க போற பிராண்ட் முக்தா கலெக்ஷன்ஸ் மக்களே. இந்த முக்தா கலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவா ப்ரீஷியஸ் அண்ட் செமி ப்ரீஷியஸ் தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு நீங்க பார்க்க போற சூப்பரான ப்ராடக்ட் எப்படி இருக்கு பார்த்து நீங்க சொல்லுங்க மக்களே. ரொம்ப தெய்வீகமா அழகான ஒரு பெருமாள், அது கீழே லக்ஷ்மி, எலிஃபண்ட் வச்சு சூப்பர்வா ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸான கோரலும் பேர்ல் வச்சு பண்ணியிருக்கோம் மக்களே. இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய டவுட் தான். அங்கே ஒயிட் ஒயிட் லேயர் தெரியுது எல்லாமே எம்ஓபி மதர் ஆஃப் பேர்ல் மக்களே. இந்த மதர் ஆஃப் பேர்ல் வச்சு பண்ணியிருக்கோம். இதுக்கு என்ன அழகுன்னா மேட்சிங்கான stud with hangings. Wow wow, what a collection. நீங்க பார்த்து நீங்க சொல்லுங்க மக்களே, என்ன மாதிரியான கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். இந்த பெண்டன்ட், செயின், மேட்சிங் ஸ்டட் எல்லாமே சேர்த்து நைன்டி ஒன் கிராம்ஸ் தான் மக்களே இந்த கோல்டு வெயிட். ஸோ மக்களை, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம எம்என்ஜே பக் பேஜை ஃபாலோ பண்ணி இனிமேல் சும்மா வேற லெவல் கலெக்ஷன் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம் மக்களே. கீப் வாட்சிங். Thank you, bye.
வணக்கம் மேம். உங்க பேர் சொல்லுங்க, எங்கேருந்து வர்றீங்க?
என்னோட பேர் வந்து J Inigo Lancy, Maria housing and super city developers எங்களுடைய ஃபர்ம் நேம். நேட்டிவ் வந்து எங்களுக்கு கன்னியாகுமரி. பட் வந்து எங்களோட பிஸ்னஸ் வந்து வெல் அண்ட் கோயிங்காக வேலூர், சென்னை, சவுத் இந்தியா ஃபுல்லாகவுமே பண்ணிகிட்ருக்குறோம். நாங்கள் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபீல்டில் இருக்கிறோம். So residentials, commercial, site developments plus வந்து எங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு சொன்னால் ஃபார்ம் ஹவுசஸ் வந்து பில்ட் பண்ணி கொடுக்க நாங்கள் வந்து ஸ்பெஷல் இதாக இருந்துகிட்ருக்குறோம். ப்ளஸ் இந்த ரைஸ்க்கு நம்ம எப்படின்னு சொன்னோன்னா, ஆல்ரெடி எனக்கு வந்து ஃபாதர் ஜெயத் கஸ்பார் கொஞ்சம் தெரிஞ்சவங்க, எங்களுடைய நேட்டிவ் அவங்க. ஸோ அது மூலமாக நான் ரெஜிஸ்டர் பண்ணி வந்தேன். ஃபேண்டாஸ்டிக் அண்ட் ஃபேப்லஸ் ஒரு நெட்வொர்க்கிங். நிறைய ஆர்கனைசேஷன் நம்ம பார்த்துருப்போம். ஆல்ரெடி நான் வந்து லயன்ஸோடைய வேலூர் செக்ரட்டரியாக இருக்கிறேன். ஸோ ஒரு ஆர்கனைசேஷன் பார்த்துருக்குறோம். ஆனால் தமிழால் தமிழர்களால் இணைவோன்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் உணர்வோடு நடக்கக்கூடிய ஒரு இது எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்துட்டு வெளியே போகிறாங்கன்னு சொன்னாங்கன்னா ஒரு நியூ பிளட் அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். வந்து ஒரு இப்போ நான் ஆஃப்டர்நூன் செஷன் ஆகிருக்குது. இதுக்குள்ளாடியுமே மோர் தேன் ஒரு எயிட் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம வந்து கனெக்ட் ஆகிட்டோம். ப்ளஸ் அப்ராட் கனெக்ட் உங்களுக்கு வந்து தமிழர்களோடு உங்களுக்கு வேணும்னு சொன்னேன்னா ரைஸ் வந்து உங்களுக்கு எக்ஸலண்ட் பிளாட்ஃபார்மாக இருக்கும். ஏன்னா நான் இங்கே வந்ததுக்கப்புறம் நிபு ஃபெர்னாண்டஸ்னு ஒருத்தங்களை நான் மீட் பண்ணியிருக்கிறேன். ஸோ எனக்கு அவ்வளோ தூரம் வந்து நான் ஃபிஃப்டீன் இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருந்துட்டு இருந்தாலுமே நியூ ஐ ஓப்பனிங்காக நிறைய விஷயங்கள் அவர் வந்து ஒரே ஒரு இது தமிழ்னு ஒரே ஒரு ஒரு கனெக்ட் கூட அவர் எனக்கு அவ்வளோ ஒரு ஒரு ஒய்டு இது பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ நெக்ஸ்ட்டு மாநாட்டுக்கு வரதுக்குள்ளாடியே இன்னொரு ஸ்டெப் நான் போயிடுவேன்னு இருக்குது. So thanks to RISE, thanks to father.
So இது உங்களோட எத்தனாவது மாநாடு இது? நீங்க இந்த ஃபர்ஸ்ட்டு ஓகே.
First முதல் மாநாடு இது. முதல் மாநாடு மத்தியானம் வரைக்கும் தான் ஆயிருக்குது. So very very well impressed.
அதுக்குள்ளே இன்னொரு கிளையண்ட் இருந்தாங்க. உங்கள அடுத்த மாதம் இன்னும் சிறப்பாக அடுத்த மாநாட்டில இன்னும் நிறையா இதோட இன்னும் பெரிய தொழில் முனைவோரா உங்கள பார்க்கறதுக்கு நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கும் உங்களுக்கு வாழ்த்துக்கள். Thank you madam இந்த தருணத்தில் இணைந்ததுக்கு.